இந்த முறை உங்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த குரோதி ஆண்டில் இடம்பெயரக்கூடிய குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. அந்த பகவான் ஒரு மாதம் கழித்து அந்த அடுத்த மாதம் உங்களுக்கு நல்ல 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து நேரடி பார்வையாக ராசியை பார்க்குறார். இந்த ஆண்டு நம்மளுக்கு புத்துணர்ச்சி பெற போகிறோம், இழந்தது வந்து மீட்டெடுக்க போகிறோம். அரசு உத்தியோகம் பெறாதவர்கள் இந்த முறை அரசு உத்தியோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். ஐடி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எந்த துறை வணிகம் வங்கி என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் தொழிலை யாராக இருப்பினும் இந்த முறை நல்ல ஒரு வருடத்தில் வாய்ப்பினை தேர்வு பெற போகிறீங்க. நல்லதே நடக்க போகுதுங்க விருச்சிக ராசிக்காரங்க. போதுங்க, சந்தோஷமாக இருங்க. இனிமேல் ஒளிவு மறைவுலாம் தேவையில்லை, ஒளிஞ்சு வாழணும்னு அவசியம் இல்லை, பயந்து போகணுன்னு அவசியமும் இல்லை. நீங்கள் பயப்பட மாட்டீங்க, அது வேறு விஷயம். எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை சாமி, நல்லதே நடக்க போகுது, செல்வங்கள் சேரப்போகுது. முக்கியமாக தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் இதுவே. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்கள், ஐயா, இந்த 14/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நம்மளுக்கு என்ன ஏற்கனவே படுகின்ற அவஸ்தை இந்த விருச்சிக ராசிக்காரங்க வெளியே சொல்லாமல் இருக்காங்க. ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியல சுவாமி. அவங்களுடைய பொழப்பு அது மாதிரி இருக்குது. எங்கே திரும்பினாலும் தொந்தரவு தொந்தரவு தொந்தரவு. வேலையில் போனாலும் அங்கேயும் நிறைய தொந்தரவு, ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க. அமைப்பில் டென்ஷன், வேலை, பிபி எல்லாமே இருக்குது. ப்ரெஷர்லேருந்து எப்படி இதெல்லாம் மாற்றி அமைக்கிறது, அவங்களுக்கே உரிதான அவங்க அறிவை கொண்டு வென்று கொண்டு தான் இருக்கிறாங்க. எப்படியாவது இறைவன் மூலியமாக அவருடைய அறிவை கொண்டும் அந்த வேலையில் எல்லா கஷ்டத்தையும் டஃப் மேட்ரு எல்லாத்தையும் உடைச்சுன்னு தான் வராங்க. இந்த முறை உங்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த குரோதி ஆண்டில் இடம்பெயரக்கூடிய குருபெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. அந்த பகவான் ஒரு மாதம் கழித்து அந்த அடுத்த மாதம் உங்களுக்கு நல்ல 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து நேரடி பார்வையாக ராசியை பார்க்குறார். இது வரைக்கும் சனி பகவான் நம்ம வீட்டிலேருந்து 4ஆம் இடத்துல இருந்து அந்த அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்த்துருந்தார். ரொம்ப கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்துட்டீங்க.
கைகால்களில் வலி, முட்டு வலி, இடுப்பு கீழே பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நாளும் ஒரு உபாதைகள் இல்லாமல் இல்லை. இந்த விருச்சிக ராசிங்க பட்ட வேதனைகள், சுகர் ஆகட்டும், பிபி ஆகட்டும், வாழ்நாள் முழுவதும் அவர்களை தொந்தரவுப்படுத்தி இந்த நோய் நொடி விலகக்கூடிய காலம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு தாங்க, குரோதி வருடம் தாங்க. உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் என்றால் இந்த குரோதி வருடத்தை நீங்கள் எழுதி கூட வச்சுங்க, நான் வேணானே சொல்லலை. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய முன்னேற்றமும் வெற்றியும் தரத்துக்கு இந்த குரோதி வருடம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பாராட்டை கொடுக்க போகுது. ஒரே ஒரு மாதம் மட்டும்தான், அதை 15 நாள் என்னங்க ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குங்க ஆட்டோமேட்டிக்காக. நான் சும்மா ஏன் போய் சொல்லுவானே. இந்த ஆண்டு நம்மளுக்கு புத்துணர்ச்சி பெற போகிறோம், இழந்தது வந்து மீட்டெடுக்க போகிறோம். அரசு உத்தியோகம் பெறாதவர்கள் இந்த முறை அரசு உத்தியோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். ஐடி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எந்த துறை வணிகம் வங்கி என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் தொழிலை யாராக இருப்பினும் இந்த முறை நல்ல ஒரு வருடத்தில் வாய்ப்பினை தேர்வு பெற போகிறீங்க. பாக்கியம் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை, அவருடைய பார்வை நேர குரு பகவானுடைய பார்வை நம் மீது, ராசியின் மீது விழுந்து தம் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்போகுது. அதுவும் இல்லாமல் அவருடைய அஞ்சாம் பார்வையாக கண்ணியில் விழும்பொழுது நம்ம 11ஆம் பாவகம் வேலை செஞ்சு இதுவரை இருந்து வந்த பிணக்குகள், கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் எல்லாருமே கொடுத்துட்டு ஏமாற்றிட்டான்ற மாதிரி அதெல்லாம் எல்லாமே பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கிற மாதிரி இந்த 11ஆம் இடமும் நம்மளுக்கு நம்ம லாபஸ்தானத்தை வலுக்க போகிறாரு. அதனால் பெருத்த வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். குழந்தை பேர் இல்லாதவருக்கு அந்த 11ஆம் இடத்தில் பார்வை பதியும் பொழுது குழந்தை பேரை கிட்டும். ஏன்னா கேது பகவான் அங்கே அமர்ந்திருக்கும் போது பெண் குழந்தை பிறக்கின்ற பாக்கியங்கள் கிட்டும் ஐயா. இந்த விருச்சிக ராசிகாருக்கு முதல்ல பெண் குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறக்கும். சுவாமி நல்லதே நடக்கிறதுக்கு இதுவே முதல் இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போ சாமி. குருவின் பார்வை, சனி பகவானுடைய பார்வை கூட, தண்டனை பெறக்கூடிய பார்வை கூட 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பார்வையால் பதிஞ்சுது. இது வரைக்கும் தொழில் எனக்கு இல்லைன்றீங்க பாரு, அந்த தொழிலே அந்த சனி பகவானே கொடுக்க போகிறார். தொழிலையே சனி பகவானே கொடுக்க போகிறார். அவரால் பார்க்கப்பட்ட அந்த இடம் புதியமடைந்து ரொம்ப பெரிய லெவலில் வரப்போகிறீங்க சுவாமி. விருச்சிக ராசி இனிமேல் டாப் அண்ட் டாப் தான், ஒரே வார்த்தை சொல்லலாம். மனதில் ஏற்படுது. அதில் இல்லாமல் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இதுவரை முயற்சி வெற்றி அதுன்னு சொல்கிறோம் பாருங்க, தடை என்று இருந்து பாரு, அதெல்லாம் விலக போகுது. நம்மளுக்கு தடையெல்லாம் சுத்தமாக விகிர போகுதுங்க. இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்வு, இடம் மாற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. வீடு கட்டலைன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தி தருவார்.
இந்த குரோதி வருடமே உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பயப்படுற விஷயம்லாம் இல்லை சுவாமி. அதே லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் சொல்ல மாதிரி 5ஆம் இடத்துல ராகு பகவான் வீட்டிருக்காரு. சின்ன சின்ன உடல் உபாதைகள் குழந்தைகள் மூலியமாக நம்மளுக்கு தொந்தரவுகள் வரும். பெரியோர்களை மட்டும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா கேது பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறாரு. அவர்கள் உடலில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு நாம் மூத்தவர் என்று சொல்லக்கூடியவராகட்டும், பெரியப்பா பெரியம்மா பெரியவங்க என்று சொல்கிற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய வயதான மூத்தவர்களுடைய தன்மையும் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களுக்கு ஏற்படாது என்பது உண்மை. எதுவாக இருக்கணும் உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. ஐயா, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, டைவர்ஸ்லாம் நிறைய பேருக்கு ஆயிட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரர் வாழ்க்கை தரமே திருப்பி புரட்டி போட்டிருக்குது. என்ன நடந்ததுன்னே தெரியாது நிறைய பேருக்கு. நான் எங்கே வாழ்ந்துட்டுருக்கேன், ஒரு சித்த பிரம்ம மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களை அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வருடம் என்றால் இந்த குரோதி வருடம் தான். தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஆரம்பமே வெற்றி தாங்க. போங்க, நல்ல முயற்சியோடவும் நல்ல புத்துணர்ச்சியோடும் வாழ போகிறீங்க. பல்நோக்கு திட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அரசியலாகட்டும் எல்லாத்துலேயும் நீங்கள் இருந்து வெற்றி பாட போறீங்க சுவாமி. ஒரு எல்லானே ஒன்றுமே சொல்ல முடியாது, ஒரு வேலை தான் சொல்ல முடியும். எல்லா வேலையிலும் நீங்கள் கம்பெனி உருவாக்க தான் போகிறீங்க. இது வரைக்கும் இழுத்து மூடி வச்சிருந்த கம்பெனி கூட திறக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. இனிமேல் அவங்களுடைய கண்ட்ரோல் தான் சாமி. இனிமேல் விருச்சிக ராசி கண்ட்ரோல் தான். இனிமேல் வங்கி சார்ந்த விஷயமாகட்டும், டெபாசிட் இது வரைக்கும் போடலை, எனக்கு எதுவுமே ரூபாவே கிடைக்கல, எந்த ரூபா போட்டதும் ஒருத்தர் எல்லாமே அக்கௌண்ட்ஸுக்கு போட்டு நிற்குதுங்க, ரெடியாக நிற்குது, கையெழுத்து மட்டும் தான் போடலை நான் கம்பெனி திறக்கிறதுக்கு. அந்த கம்பெனி திறக்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்குது சுவாமி. இந்த ஆண்டு முழுவதுமே நம்மளுக்கு வெற்றி சொல்கிற மாதிரி வெற்றி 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 என்று சொல்கிற மாதிரி திடீர் திருமண யோகம் என்று சொல்கிறக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவார். அதான் சொன்னேன், இந்த முறை அதிகப்படியான கலப்பு திருமணம் ஏற்படுத்தக்கூடிய காலங்கள் ஏற்படும். கலப்பு திருமணம்லாம் நிறைய நடக்குமா? ஜாதி விட்டு ஜாதம், மதம் விட்டு மதம் எல்லாமே மாறும். உலகம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு இந்த போ. அதனால் நல்லது நடக்கிறதுனால அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் என்று தான் எடுத்துக்கணும். நல்லதே நடக்க போதுங்க விருச்சிக ராசிக்காரங்க. போதுங்க, சந்தோஷமாக இருங்க. இனிமேல் ஒளிவு மறைவுலாம் தேவையில்லை, ஒளிஞ்சு வாழணும்னு அவசியம் இல்லை, பயந்து போகணுன்னு அவசியமும் இல்லை. நீங்கள் பயப்பட மாட்டீங்க, அது வேறு விஷயம். எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை சாமி, நல்லதே நடக்க போகுது, செல்வங்கள் சேரப்போகுது. முக்கியமாக தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் இதுவே. குழந்தைகளாகட்டும் பிள்ளைகளாகட்டும் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது சாமி. வருகின்ற காலங்கள் சின்ன சின்ன உபாதைகள் குழந்தைகளுக்கு இருக்கும், ஆனால் மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. பெரிய அளவில் பாதிப்பு என்பது கிடையாது. நல்ல முன்னேற்றம், காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலம், திடீர் அமைப்பு என்று சொல்கிற மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார்.
வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் சேர்க்கை எல்லாமே நடக்கும். சின்ன சின்ன விபத்துக்கள் அப்படின்ற மாதிரி சின்னதாக சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும். அவை கூட நன்மைக்காக நடைபெறும். பகவானுடைய பார்வை நம்ம மேலே விழுதில்லை, பெரிய அளவுலாம் தொந்தரவு கொடுக்க மாட்டார். எந்த உயிர் சேத பிரச்சனையெல்லாம் கிடையாது. நல்லது நடக்க போகுது. ஏன்னா அவருடைய தன்மை என்னவோ, ராகு பகவானுடைய தன்மை என்னவோ அவர் கொடுத்து தான் தீரணும். ஒரு 5ஆம் இடத்துல இருக்கார்ல, சின்ன சின்ன ஒவ்வொரு செலவீனங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும். வாகனத்துக்கான செலவீனங்கள் கொடுக்கணும். அதுக்காக தான் அந்த தொந்தரவுல. அதை மாதிரி மற்றபடி எந்த ஒரு தொந்தரவும் உங்கள் வாழ்வில் இனிமேல் ஏற்படாது என்பது உண்மை. மனதில் தேங்கி வச்சுருந்துங்க பாருங்கள் எண்ணங்கள்லாம், அதெல்லாம் விட்டுட்டு கிழஞ்சு போகுது. அழுவாங்க, அவங்கள கேட்டு பாருங்கள், அழுதுகினே இருப்பாங்க. அப்படியே நாம் என்ன பண்ணலை, உயிர் மட்டும் ஒன்று தான் உள்ளது, உடல் மட்டும்தாங்குது. ஒன்றா எடுத்துங்கப்பா சாமி, விருச்சிகராசிக்கார்கிட்ட கேளு. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அவங்களுக்கு. இப்பொழுது படிப்படியாக முன்னேறுவதை உங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற காலங்கள் எல்லாமே இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பென்று தான் சொல்லுவோம் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பெரிய ப்ரமோஷன், வெளியூர் ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உண்டு சாமி. நான் ஒன்றா சொல்லுவேன், ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக அனுப்புவாங்க, அதோடு சேர்த்து ப்ரமோஷன் சேர்த்து போடுவாங்க. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இந்த விருச்சிக ராசி, இந்த குரோதி வருடம், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடந்து ராகு பகவான் இருந்து எல்லாமே நல்லா ஃபேவராக இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷன் ஐயா. வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்கிறோமில்ல, இந்த முறை ஆப்ரேட் பண்ணும்போது நல்ல வேகமான ஒரு இயக்கத்தை இயக்க தான் போகிறாங்க. இந்த 2 வருடங்களில் அவங்க பட்டிருந்த வேதனைக்கெல்லாம் ஒரு முடி போட்டு க்ளீன் போட்டுருவாங்க. ஃப்ரீனஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த காலம் சாமி. மனதில் உடம்பு அளவில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி சாமி. நான் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு நோய் நொடி தீர்க்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக தேட போகிறோம். திருமண தோஷங்கள் ஏதேனும் இருந்தாலும் சரி, குழந்தை பேறு தோஷங்கள் இருந்தால் கூட கண்டிப்பாக மாறி நிறைவேறக்கூடிய காலமாக அமையப்போகுது. இந்த குரோதி வருடம் நல்ல தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம் சாமி. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவும் கிடைக்காது, எப்பவும் கிடைக்காதையா. அது மாதிரி பாக்கியம் நம்மளுக்கு கிட்டப்போகுது. நல்லது நடக்க போகுது சாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். இந்த குரோதி வருடம் நல்லதே நடத்தும். நன்றி, வணக்கம்.